நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே, நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானது பயிர் நிலமாகுமே. வனாந்திரம் வயல்வெளியாகுமே, பாழானது பயிர் நிலமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நீர் வந்தால் சூழ்நிலை மாறுமே, முடியாததும் சாத்தியமாகுமே. நிறைவே நீர் வாருமே நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. நிறைவே
நீர் வாருமே
நிறைவே, நீர் வேண்டுமே நிறைவே, நீர் போதுமே ஆவியானவரே. ஹல்லேலூயா. நீங்க வாங்க ஆண்டவரே. ஆமென். ஒருவேளை நம்முடைய காரியங்கள் வனாந்தரங்கள் போல காணப்படலாம், ஆனால் பரிசுத்த பிரசன்னம், இந்த பெருங்காற்று, புயல் காற்று, இந்த அக்கினி காற்று ஆமென் இது வீசும் பொழுது இந்த செழிப்பான வயல்வெளியாக மாறும்.
ஆமென். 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 ஆமென்.
ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
இந்த பனி போல பெய்யும் பரிசுத்தரே, மழையாக பொழிங்க ஆவியானவரே.
ஆமென். ஆமென். ஆமென்.
அப்பா, ஒருவேளை எங்களுடைய காரியங்களை ஏதாவது ஒரு விஷயங்கள் வனாந்தரத்தில் காணப்பட்டா, வனாந்தரம் போல காணப்பட்டா, அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, விடாய்த்த ஆத்துமாவாக காணப்பட்டா, கர்த்தாவே உம்முடைய பனியை பெய்ய செய்யுங்க ஆண்டவரே.
ஆமென். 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 ஆமென்.
ஆமென். உம்முடைய பனியை பெய்ய செய்யுங்க ஆண்டவரே.
செய்யுங்க தேவன்.
அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, காய்ந்து போன நிலங்கள் எல்லாம் அப்பா வயல்வெளியாக மாறட்டும் தகப்பனே, பச்சை பசுமையாக மாறட்டும்.
ஆமென். ஆமென். மாறட்டும் தேவன், மாறட்டும் இயேசுவே.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா, நாங்கள் ஆசீர்வாத வாய்க்காலாக மாறும்படி கர்த்தாவே உம்முடைய ஆவியை ஊற்றுங்கப்பா, உம்முடைய ஆவியை ஊற்றுங்க தகப்பனே.
மாறும் இயேசுவே. மாற்றுங்கப்பா, மாற்றுங்க, ஊற்றுங்க தேவனே. ஆமென் இயேசு.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்பா நாங்கள் செல்லுகிற இடமெல்லாம் ஆரோக்கியம் அப்பா, நாங்கள் செல்லுகிற இடமெல்லாம் செழிப்பு அப்பா, நாங்கள் செல்லுகிற இடமெல்லாம் ஆசீர்வாதம் தகப்பனே.
ஆமென், ஆமென், ஆமென் இயேசுவே.
அப்பா எங்களுக்கு மாத்திரம் இல்ல அப்பா, எங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு நாங்கள் கனி கொடுக்கும்படியாக கர்த்தாவே எங்க வந்திருக்க கூடியிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீங்கள் ஆசீர்வதிக்கணும்ப்பா, நீங்கள் ஆசீர்வதிங்க இந்த ஆராதனை வேளையில அப்பா நாங்கள் முழுமையுமாக அர்ப்பணிக்கிறோம் அப்பா.
ஆமென், ஆமென் இயேசுவே. ஆமென் இயேசுவே. ஆசீர்வதிங்கப்பா, ஆசீர்வதிங்க தேவனே. அர்ப்பணிப்போம் ஆமென் இயேசுவே.
எங்களுக்கென்று வாழாதபடி அப்பா நாங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக வாழும்படி கர்த்தாவே உதவி செய்யுங்க அப்பா.
ஆமென், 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 ஆமென் இயேசுவே. ஆமென் இயேசுவே.
ஆமென். பிரசன்னத்தை ஊற்றுங்க ஆண்டவரே, உம்முடைய ஆவியை ஊற்றுங்க தகப்பனே, அனலாக ஊற்றுங்க தகப்பனே.
ஊற்றுங்க தேவனே, ஊற்றுங்க தேவனே, ஊற்றுங்க தேவனே. ஆமென், ஆமென் இயேசுவே.
அப்பா நாங்கள் உருமாறும்படியாக கர்த்தாவே, நாங்கள் மறுரூபமாகும்படியாக கர்த்தாவே இந்த வேளையில் உம்முடைய
ஆமென், ஆமென்.